எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Tamil Nadu வீரர் நடராஜன் தரமான யாக்கர் பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் பாராட்டி இருக்காரு. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில ஹைதராபாத் அணி ஒரு ரன் வித்தியாசத்துல த்ரில்லான வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடின ஹைதராபாத் அணி இருபது ஓவர்கள்ல மூணு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஒரு ரன்களை குவிச்சிருந்தாங்க. சிறப்பா விளையாடின நிதிஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு பந்துகள்ல எழுபத்தி ஆறு ரன்களை விளாசி அசத்தியும் இருந்தாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்கள்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூறு ரன்கள் மட்டுமே சேர்த்தாரு. கடைசி பந்துல ராஜஸ்தான் வெற்றிக்கு ரெண்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில புவனேஸ்வர் குமார் வீசின பந்துல பவல் ஆட்டம் இழந்தாரு. இதனால ஹைதராபாத் அணியின் ரசிகர்கள் உற்சாகத்துல துள்ளி குதிச்சாங்க. இந்த வெற்றிக்கு ஹைதராபாத் அணியின் நட்சத்திர பவுலர் புவனேஷ்குமார் முக்கிய காரணமா அமைஞ்சாலும் மிடில் ஓவர்கள்ல நடராஜனோட கட்டுக்கோப்பான பவுலிங் மற்றும் விக்கெட்டுகளும் தான் காரணமா அமைஞ்சிச்சு. சிறப்பா பவுலிங் பண்ண நடராஜன் நாலு ஓவர்கள்ல முப்பத்தஞ்சு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருந்தார். இதன் காரணமா பர்பிள் கேப்பையும் நடராஜன் வென்றிருக்காரு. இது குறித்து ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் பேசும்போது, நிச்சயமா இந்த போட்டி அற்புதமான ஒண்ணா அமைஞ்சிச்சு. இதுதான் டி டுவெண்ட்டி கிரிக்கெட், என்ன வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம். புவனேஸ்வர் குமார் சிறப்பா கடைசி பந்தை வீசினாரு. நாங்க மிடில் ஓவர்கள்ல சில விக்கெட்டுகளை எடுக்க முயற்சித்தோம். எங்க அணியின் நடராஜன் மிகவும் சிறந்த யாக்கர் பவுலரா இருக்காரு. ராஜஸ்தான் பேட்ஸ்மேன்களோட தவறு காரணமா எங்களுக்கு முக்கியமான விக்கெட்டுகள் கிடைச்சிச்சு. இந்த மைதானத்துல சில போட்டிகளை விளையாடி இருக்கனால இருநூத்தி ரெண்டு அப்படிங்கிற இலக்கை எளிதா சேஸ் செய்ய முடியும் அப்படின்னு தான் நினைச்சேன். அதே மாதிரி பேட்டிங்ல நிதிஷ் ரெட்டி சிறப்பா விளையாடினாரு. ஃபீல்டிங் மற்றும் பவுலிங்லயும் அவரால் பங்களிக்க முடியறது மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு பேட் கமின்ஸ்.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.